அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சித்தா, ஆயுர்வேதிக்கு, யுனானி இந்த மாதிரி, அதாவது இங்கிலீஷ் மருந்து இல்லாமல், அதாவது ஹோமியோபதி, அப்புறம் நம்ம இங்கிலீஷ் மருந்து இதெல்லாம் இல்லாமல் மற்ற மருந்துகளை சாப்பிடையில மட்டும் ஓவராக பத்தியம் இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரம் அந்த பத்தியம் எதுக்காக இருந்தால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதாவது ஏன் பத்தியம் இருக்க சொன்னாங்கன்னா, அதாவது சில பேர் சித்த மருத்துவத்தை சாப்பிட சொன்னாலும் சரி, இல்லை ஆயுர்வேதிக்கு சாப்பிட சொன்னாலும் ஐயையோ வேண்டான்னு பயந்து ஓடுறாங்க. காரணம் என்னென்னா, இதில் பத்தியம், அந்த பத்தியம் தான் ஒரு மைனஸ் பாயிண்ட். அது என்ன காரணம்னா, அந்த பத்தியம் இருந்தால் தான் குணமாகுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. ஏன்னா உங்களுக்கு இப்போ இங்கிலீஷ் மருந்தை வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடவே முடியாது, சாப்பிட்டாங்கன்னா கிறங்கிடுவானுங்க. அதே போல் நம்ம மருத்துவம், நம்ம சித்தா, ஆயுர்வேதிக், யுனானிலாம் வந்து அதாவது சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் முன்னாடி தான் சாப்பிடணும், சாப்பிட்டாலும் இல்லை சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த வெறும் வயிற்றுல சாப்பிட்டா தான் அதுக்கு டோஸ் இல்லாத ஒரு இயற்கையான மருந்து, கேடு இல்லாத மருந்து. அப்படி கீழே வந்து அது உடம்புல உடனே சேரணும். அப்போ வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்லுவாங்க. அதே போல் அந்த மருந்து வந்து நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை, ஆனால் வந்து லேட்டாகி அது உடம்புல சேரும். இங்கிலீஷ் மருந்து வந்து உங்களுக்கு எந்த நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாம சாப்பிட்டாலும் சரி, எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக உடம்புல சேரும். சாப்பிடாம சாப்பிட்டீங்கன்னா குடலை அரிச்சு அல்சரம் ஆகிடும். அதே போல் சாப்பிட்டு சாப்பிட்டா அந்த அல்சரும் வராது. ரெண்டாயிரம் உடம்புல உடனே வேலை செய்யும். அன்னைக்கு உள்ளது அன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு அந்த என்ன நோயின்னு போகிறோமோ அந்த 4 நாளைக்கு குணமாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்க 2000 ரூபாய் அதுக்கப்புறமா வரும், பழைய தேடி போகணும். இது அப்படி கிடையாது, நிரந்தரமாக குணமாயிடும். இது ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு அரிப்பு உள்ள நோய் வர்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பிளட்டை சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிளட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு இதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்போ அந்த பிளட்டில் வந்து அது உடனே ஸ்ட்ரெயிட்டாக போய் ஏறி அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட சத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்து அந்த உடம்பை க்யூர் பண்ணுது. அதே போல் சில பேர் சொல்லுவாங்க, இந்த நம்ம நாட்டு மருத்துவத்தை சாப்பிட்டோம்னா நமக்கு எல்லாமே அதிகமாகி போவோம், ரொம்ப அவஸ்தை பண்ணோம், பத்தியம் கரெக்டாக இருக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இங்கிலீஷ் மருந்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிறது அப்படியே வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் உள்ளே ஒன்று முளைச்சிக்கிட்டு இருக்கும், அது திரும்பி வந்து வெளிப்படையாக பெருசாகி போய் பழையபடி வரும். அது ஒரு மாதமோ 2 மாதமோ கழிச்சு வரும். இதான் காரணம். அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏப்பா இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டே குணமான மாதிரி இருந்தது, மறு மாதம் வந்துருச்சம்மா. இதில் வந்து இயற்கையில் வந்து என்னென்னா, உங்களுக்கு சாப்பிட்டா அந்த உள்ளே இருக்கிற வெளியே கொண்டா தள்ளிடும். அதாவது வெளியே கொண்டா தள்ளிடு என்னென்னா கூடும். ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் தான் வந்திருக்கோம். இந்த மருந்தை சாப்பிட்டோன்னா உள்ளே இருக்கிற வெளியே கொண்டு வர வர அவ்வளோத்தையும் கிளப்பி விட்டு மொத்தமாக குணமாக்கிவிடும். அப்போ நிரந்தரமாக குணமாயிடும்.
அது சில பேருக்கு புரியாது. அதே போல் பத்தியம் எதுக்குன்னா, இப்போ ஒரு மருந்து சாப்பிடையில இப்போ நம்ம மருத்துவத்தில் வந்து முதல்ல குடலை கழுவிட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. எதுக்கு குடலை கழுவிட்டு சாப்பிட சொல்கிறாங்கன்னா, மருந்து வந்து உடனே நமக்கு இழுத்துக்கும், உடம்பு இழுத்துக்க, அந்த குடல் எல்லாம் உடம்புல இழுத்து கொடுக்கையில் உடனே நமக்கு அந்த மருந்து வந்து சேர்ந்துக்கும் உடம்புல. அதுக்காக தான் குடலை கழுவிட்டு மருத்துவம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி தான் பேதி மருந்து அதோட கொடுத்து அதுக்கப்புறமா மருந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாகவே நீங்கள் இந்த இயற்கையை பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய், அப்புறம் வந்து இது அகத்திக்கீரை, அப்புறம் கருவாடு, அப்புறம் வந்து இது சோளக்கதிர், இந்த மாதிரி. அதாவது இது வந்து சீக்கிரத்துக்குள்ள ஜீரணமாகாது. ஜீரணமாகலன்னா என்ன ஆகும், உங்களுக்கு அது உள்ளே இருக்கும், இந்த மருந்துக்கு போய் வேலை செய்யாது. அதனால் அதெல்லாம் கட்டுப்பாடு. இது வந்து எல்லா இதுக்குமே வந்து கட்டுப்பாடாக உண்டு. அதே போல் புளியும் அதே மாதிரி அது உள்ளே வந்து ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு அது வந்து சீக்கிரத்துக்குள்ளே உங்களுக்கு ஜீரணமாக கூடாது, இருக்கிறத வெளியே தள்ளும் ஒழிய குடலில் ஒட்டிக்கிட்டு அது மருந்து வேலை செய்ய சொல்லாது. அதுக்காக இதை சொல்லுவாங்க. அதே போல் இப்போ சர்க்கரை நோய் வருதுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு சுகர் இருக்கிறதுனால சர்க்கரையை கொஞ்சம் கம்மியாக போடுங்கம்பாங்க, உப்பு கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க. இதுங்க தான். அதாவது இந்த இயற்கை மருத்துவத்தை பொறுத்தளவில் கட்டுப்பாடுன்னா அது வந்து அந்தந்த மருத்துவத்துக்கு தான் கட்டுப்பாடு ஒழிய மற்றபடி அது ஒன்றும் குணமாகாம போகிறதுக்கு உள்ள கட்டுப்பாடு கிடையாது. இந்த மருந்துகளை சாப்பிட இந்த கட்டுப்பாடாக இருந்தால் உடனே குணமாகும் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் இதெல்லாம் வந்து கட்டுப்பாடுன்ட்டு யாரும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம அந்த நல்ல முறையாக நமக்கு உடம்பு நிரந்தரமாக குணமாகணுங்கையில் தான் இந்த கட்டுப்பாடெல்லாம் வந்து அதில் வந்து அந்த காலத்துலேருந்தே விதிச்சிருக்காங்க. இது ஒன்றும் இது கிடையாது. அதே போல் காலையில் அதிகாலையிலேயே வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்லுவாங்க. காரணம்னா ஸ்ட்ரெயிட்டாக முத தான் போய் சேர்ந்துக்கும். இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டதுக்கப்புறமா சாப்பிடணும் அப்படிங்கிறது. இது வந்து உடம்புல ஸ்ட்ரெயிட்டாக உடம்புல சேர்ந்துக்கும். அது வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இருந்தால் கிறக்கம் கிறக்கம் எல்லாமே ஒரு நல்ல முடியாக கொஞ்சம் குணமாகும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஒழிய மற்றபடி இயற்கை மருத்துவத்தில் வந்து பத்தியம் வந்து பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. எல்லாத்துக்குமே பத்தியம் உண்டு. அது அது இப்போது என்ன என்ன நோயோ அதுக்கு தகுந்த பத்தியங்கள் சொல்லுவாங்க. அதை சாப்பிட்றத பற்றி ஒன்றும் இல்லை. இந்த பத்தியத்தை கண்டு யாரும் பயப்பட வேணாம். எல்லாம் நிரந்தர குணத்துக்கு தான் இந்த பத்தியங்கள். அதனால் இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சு தான் அந்த அளவுக்கு இது பண்ணாங்க ஒழிய, இப்போ கம்ப்யூட்டர் காலமானதுனால உங்களுக்கு இதை வந்து இப்படி போயிடுச்ச ஒழிய, அதனால் எல்லாருமே நீங்கள் பயப்படாமல் இந்த சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி இந்த மாதிரி இயற்கை இதை எல்லாத்தையும் வந்து நீங்கள் கடைபிடிச்சி சாப்பிட்டு இது பண்ணிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்கும், நிரந்தரமாக குணமாக்கிக்கலாம். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.